அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறை நினைக்கும் உறவுகளுக்கும் உறவாய் நினைக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானம் சுபிட்சம் கிருபையும் என்ன நிறைவா உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும். முக்கியமா அல்ஹம்துலில்லாஹ் உம்ராவுடைய கடமையை நிறைவேற்றிட்டு இப்ப காபத்துல்லாக்கு முன்னால இருந்து உங்களுக்கான இந்த வீடியோ பதிவு. உம்ராவுடைய வேலைகள் அத்தனையுமே நிறைவு செஞ்சுட்டு அதுக்கு பிறகுதான் நான் போனை கையில எடுத்தது. எந்த ஒரு போட்டோஸுமே நான் எடுக்கல. ஏன்னா வந்த இபாதத்தை சரியான முறையில செஞ்சு முடியும்னு சொல்லி. இந்த வீடியோல முக்கியமா நான் எந்தையும் பேசணும் மனுஷன்ல இருந்தேன்னு சொன்னா, நான் ஆரம்பத்துல இருந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று தரத்துக்காக இருந்தேன். சொன்னா எல்லாரும் இந்த பயணம் இலங்கை பூரா நீங்க சுத்தி வந்து இந்த பயணத்துக்காக ஒருத்தருக்கும் நன்றி செலுத்தலைன்னு இருந்தேன். நான் உங்களுக்காக அல்லாஹ்வுடைய இந்து சகோதரர்கள் கிறிஸ்துவ சகோதரர்கள் இந்த வீடியோ பார்த்து யோசனை பண்ணிலும் இது எந்த இடம்னு சொல்லி, இது முஸ்லிம்கள் புனிதமாக கருதக்கூடிய ஒரு இடம்தான் இந்த இடம் கஅபா. ஒட்டுமொத்த உலகளாவிய எல்லா முஸ்லிம்களும் தொழுகை நடத்தும் போது இந்த கஅபாவை முன்னோக்கினதாகத்தான் தொழுகைகளை நடத்திய இந்த கஅபாவுக்கு அந்த அளவு சிறப்புகள் இருக்கு. இந்த இடத்துக்கு வரத்துக்கு பாக்கியம் பெற்றிருந்தேன்னு சொன்னால் அதே சுபஹானல்லாஹ், அதே வேற லெவல் என்று சொன்னா இந்த இடம் எவ்வளவு கோடீஸ்வரராக இருக்கலாம், எவ்வளவு பிரம்மாண்டமான ஆட்களா இருக்கலாம், எவங்களுக்கு சொன்னாலும் அவங்க கோடி ரூபாய் பணத்தோடயே இந்த இடத்தை பார்க்காமல் மரணிச்சவர்களும் அதிகமாக இருச்சு. இந்த இடத்துக்கு வரத்துக்கு அவ்வளவு பாக்கியம் பெற்றிருச்சோனும் அல்லாஹ் எனக்கு அந்த பாக்கியத்தை அந்த அருளை எனக்கும் தந்த இந்த இடத்துக்கு வந்து இதை பார்க்கக்கூடிய ஒரு ஏற்பாடு அல்லாஹ் எனக்கு செஞ்சு அந்த இதுக்கு முழு மனதா இந்த இலங்கை பூராவும் உலகளாவிய ரீதியாக இந்த வீடியோ பதிவுகளை பார்த்து எனக்காக பிரார்த்தனைகள் செஞ்ச மக்கள் அத்தனை பேருக்கும் நான் இந்த இடத்துல நன்றி கடன் பட்டுருச்சு. நான் உண்மையிலே இந்த நான் உம்ரால தவாப் செய்த நேரம் நான் 7 சுத்துகளிலையுமே நான் உங்களுக்காக மட்டும்தான் நான் துவா செஞ்சது. என்னடா எனக்கு இந்த இடத்துல என்ன கொண்டாந்து இருச்சதுக்கு காரணம் நீங்கள் அத்தனை பேரும், என் குடும்பம், என் நண்பர்கள், என் உறவுகள், என் சகாக்கள், முழு இலங்கை வாழ் என்ன வீடியோஸ் எல்லாம் பார்த்து என்ன லைக் பண்ணி ஷேர் பண்ணி வச்சு நீங்களே அத்தனை பேரும் தான். நான் அதுக்காக உங்களுக்காக கட்டாயம் எல்லாருக்கும் துவா கேட்டேன். நான் அநேகமானவங்க எனக்கு பேர் குறிப்பிட்டு துவாக்கள் செய்ய சொன்னேன். நான் அவங்களுக்கான துவாக்களையும் கேட்டுக்கொண்டதா இருக்கிறது. இப்பவும் நான் உம்ரால முடிச்சுட்டு லொஹரெல்லாம் தொழுதுட்டு நான் வந்து இருந்து கொண்டு இருந்துச்சு. அசருடைய பாங்க செல்லம் காட்டணும். இப்ப 2 மணி அசருடைய பாங்குக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருந்துச்சு. அசருடைய பாங்க சொல்லி இன்றைக்கு நாள் பூராவும் இஷா தொழு முடிஞ்சது பிறகுதான் ரூமுக்கு போறதாக ஐடியா பண்ணி நானும் எங்க உம்மாவும் இருந்து கொண்டு இருக்கு. பாரக்கல்லா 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 என்றால் எனக்கு இந்த பாக்கியத்தை ஏற்படுத்தி தந்த அல்லாஹ்வுக்கு நன்றி கூறியவனாக, அடுத்ததாக எனக்கு இந்த பயணம் இந்த இடத்துக்கு வந்து சேரத்துக்கு உங்க எல்லாருக்கும் நான் துவா செஞ்சு கொண்டு இருந்துச்சு. எனக்கு உண்மையில எப்படியாப்பட்ட ஒரு ஃபீல் இருந்துச்சு என்றால், இந்த வீடியோஸை பார்த்து கொண்டு இருக்கிய அத்தனை பேரும், இந்த உலகத்துல முஸ்லீமாக பிறந்த ஒவ்வொருத்தரும் கட்டாயம் இந்த கஅபாவை பார்க்கவே வேணும். ஏன்னா அந்த முதல் முறை அந்த கஅபாவை பார்க்க நேரம் வர ஃபீல், சுப்ஹானல்லாஹ், அது வேற லெவல். இல்லை, இந்த இடம், இந்த பூமி ஃபுல்லாவே எமோஷனல் ஆனதுதான். இந்த இடத்துக்கு வந்தாலே எவங்களாக இருந்தாலும் கண்கள் கலங்கி இதயங்கள் உடைஞ்சு எமோஷனல் ஆகிரிய. பாரக்கல்லா, எனக்கு இந்த பாக்கியத்தை ஏற்படுத்த அந்த அல்லாஹ்க்கு நன்றி கூறியவனாக உங்களுக்கும் நன்றி கூறியேன். உங்கள் அத்தனை பேருக்குமே நான் இந்த இடத்துக்கு வரத்துக்கு காரணமாக இருந்த சகலருக்குமான துவாக்களை நான் செஞ்சு கொண்டுதான் இருந்துச்சு. ஜஸாக்குமுல்லாஹ் கைரன். அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு இந்த பயணத்தின் மூலமாக, நான் முழு இலங்கை கரையோரத்தால் நடந்து வந்த இந்த பயணத்தின் மூலமாக எனக்கு மூணுக்கு மேற்பட்ட ட்ராவல்ஸால எனக்கு உம்ராக்குரிய பாக்கியம், எனக்கு உம்ராக்கு போகிறதுக்குரிய டிக்கெட்ஸ் எல்லாம் அவங்க வழங்கி இருந்தேன். நான் இந்த முறை யாரோட வந்தேன்னு சொன்னா, அந்த ஹாஜரா ட்ராவல்ஸ், ஹாஜரா ட்ராவல்ஸோட தான் நான் வந்து அலவி மௌலானாக்களோட தான், மௌலானாக்களோட தான் நான் வந்தது. இப்பவும் கூட நான் இப்ப கொஞ்சம் அமைதியா இருச்சோம், கொஞ்சம் ஆறுதலாக இருச்சோம் அப்படின்னு சொல்லி சயி செய்த இடம் தொங்கோட் சஃபா மர்வாக்கு இடையில தொங்கோட்டம் ஓடிய இடத்துல வந்து நான் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு துவா செஞ்சு கொண்டிருந்தேன். அதோட தான் திரும்ப இந்த வீடியோ பதிவை நான் எடுத்து இதோட சேர்த்து போடியது. இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்குமான துவா கட்டாயம் நான் செஞ்சு நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் சுபிட்சமும் கிருபையும் என்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். நாங்கள் இப்போ சரியா இருச்சிய இந்த புனிதமான பூமிக்கு நாங்கள் வந்துருச்சு. அதில் முக்கியமாக நாங்கள் இப்போ இருச்சி எங்கேன்னு சொன்னா, ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு, ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு உடன்படிக்கை நடந்த, உங்க எல்லாருக்கும் தெரியும், முஸ்லிம்களுக்கும் காஃபிர்களுக்கும் இடையிலான நடந்த உடன்படிக்கை, ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு நடந்த உடன்படிக்கை, ஹுதைபியா உடன்படிக்கைன்றது நடந்த இடம்தான் இந்த இடம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோட இருந்து காஃபிர்களோட இந்த இடத்துல உடன்படிக்கை செஞ்ச இடம் தான் இது. இது பெரிய ஒரு வரலாறு. உண்மையிலே எனக்கு இந்த இடம் வந்ததுல இருந்து எமோஷனல் எப்படின்னு சொன்னா, அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பாதம் பட்ட பூமி, அவங்க கண்ணால பார்த்த விஷயங்களை நான் பார்த்து கொண்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு தான் நான் இப்போ இதுங்களை வந்து வீடியோஸ் எடுத்து கொண்டு இருக்கேன். ஏன்னா வீடியோஸ் எடுத்துக்கொள்றதுக்கே மனசு இல்லை. ஏன்னா அந்த அளவு ஒரு ஃபுல்லி எமோஷ்னலாக தான் இருந்துச்சு. இந்த பூமியில நாங்கள் சும்மா யோசனை பண்ணி பாருங்க, நாங்கள் இப்போ பட்டிய வெயிலுக்கே நாங்கள் யோசனை பண்ணி அடே எப்படி வெயிலண்டா அப்படின்னு சொல்லி, நான் நட்டு பாலைவனத்தில் ஒரு நிழலுக்கோ எந்த ஒரு பறவைகளும் எந்த ஒரு விலங்கும் எந்த ஒரு தண்ணி சொட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் ரசூலுல்லாஹ் சஹாபாக்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டுருச்சு, இஸ்லாத்துக்காக எவ்வளோ பயணிச்சிருக்குன்னு சொல்லி. சுப்ஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் முடியுமான வரையில் நான் என் கண்களால் காணிய காட்சிகளை உங்களுக்கு காட்டுறதுக்கு நான் இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்தேன். இது எங்களோட உம்மாங்க, எங்களோட வந்த டீம் எல்லாரும் அதில் ஒவ்வொரு விஷயங்களும் வாங்கி கொண்டு இருந்துச்சு.
இந்த ஹுதைபியான இடத்துல இருந்துச்சு சின்ன ஒரு வழியில ஒட்டகத்துல ஃப்ரெஷ்ஷாக ஒட்டக பால் குடித்தோம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்தது. எவ்வளோ பெரிய ஒட்டகம்னு சொல்லி பாருங்க. இப்படி ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் ஒட்டகம் வச்சிருச்சு. இது நான் எங்களோட உம்மா, இது எங்களோட ஃபுல்லாக டீம் வந்துருச்சு. இந்த டீமோட சேர்ந்து தான் நாங்கள் இப்போ ஒட்டக பால் குடிச்ச போகிறோம். சரியா?
பால் குடிச்சா, ஏய், ஒட்டக பால் குடிச்சா கையால வாயை தொடச்சும், இல்லாட்டி சின்ன பிள்ளைகள் மா குடிச்ச மாதிரி இருக்குமா?
ஓ, அது சரி. வீடியோ போஸ்ட் பண்ணிருங்க.
நோ ப்ராப்ளம். நான் நீங்க மாதிரிதான் வேண்டியது கொத்து பொதுமக்களோட சொத்து.
அது சரி. நேத்து வந்து கேட்டனாட்டா போட்டோ எடுக்கலும்னு சொல்லி நான் சொன்னேன், நான் பொது சொத்து வேண்டியாக்கள் போட்டோ எடுக்கணும். எடுப்பீங்க.
கிராமலே ஒட்டக பால்.
பால் எடுத்து கொண்டு வந்துச்சு. இப்ப எடுத்து இப்ப கறந்து எங்களுக்கு இப்ப ஃப்ரெஷ்ஷா தந்து கொண்டு வந்துச்சு. நாங்க தான் குடிச்ச போறது. நானும் நினைச்சேன் மௌலானா பெரிய ஆளுண்டாக்கணும் பார்த்தா 28.
அதேதான் நானும் நினைச்சேன்.
எல்லாருக்கும் இருந்துச்சு டவுட் ஒன்று.
இவரண்டா பெரிய அஸ்தாபுரம் அஸ்தாபுரம்.
இவர் நீ சரி. இப்ப நாங்க பாலுக்கு வெயிட் பண்ணி கொண்டு இருந்தோம். ஒட்டக பால் இப்ப எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கொண்டாந்து வந்துருச்சு. பிஸ்மில்லா.